ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது. இன்றைய தினம் வருஷ ருது பூர்த்தியாகி சரத் ருதுவானது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் ஐப்பசி ஒன்று பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய தினம் துலா விஷு என்று அனுஷ்டிப்போம். துலா என்றால் ஐப்பசிக்கு துலா என்று கூறுவோம். இந்த ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் இன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தின் சிறப்பு என்னவென்றால் ஐப்பசி முப்பது நாட்களும் காவேரி அம்மனை ஆராதிப்பது நமது சான்றோர்களின் வழக்கம். காவேரி அம்மனை பூஜித்து நிவேத்தியம் செய்து அம்பாளை பதினைந்து நாட்களும் தேவி மகாத்மியம் போல் காவேரி மகாத்மியம் என்பது ஸ்காந்த புராணத்தில் விசேஷமாக படிக்கப்பட்டுள்ளது. அந்த முப்பது நாட்களிலுமே காவேரி மகாத்மியத்தை ஸ்காந்த புராணத்தில் இருந்து எடுத்து நாம் அதை படித்தோமானால் எல்லா காவேரி அம்மனின் அனுகிரகத்தினால் வருஷம் பூராக ஜல சமிருத்தி ஏற்பட்டு சர்வ பயிர்களும் காலத்தில் எதெல்லாம் நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியதான வஸ்துக்கள் உள்ளனவோ அவைகள் அனைத்தும் புஷ்டியாக வளர்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சுகிப்பார்கள் என்பதாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்றைய தினமானது வெள்ளிக்கிழமை, ஆஸ்விஜ சுக்ல பிரதமை, அதாவது இருபத்தி மூணு நாழிகை. இன்றைய தினத்தில் பிரதமை திதியை இரண்டுமே ஸ்ராத்த திதியாக அமைந்துள்ளது. அஸ்வினி நட்சத்திரம் இருபத்தி நாலு நாழிகையும் வஜ்ர யோகமானது நாற்பத்தேழு நாழிகையும் அமைந்துள்ளது. கௌளவகரணம் இருபத்தி மூணு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. தியாஜ்யமானது பதினைந்து நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பிரதமையாக இருப்பதால் இஷ்டி என்று அனுஷ்டிப்போம். இஷ்டி என்றால் யாகம் என்று பொருள் என்பதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்றைய தினம் துலா ஸ்நானம் ஆரம்பிக்கிறது. துலா என்றால் ஐப்பசி மாதத்தின் முதல் நாள். இன்றைய தினம் முதல் முப்பது நாட்களும் துலா காவேரி ஸ்நானத்துடைய மகத்துவம், தேவி ஸ்தோத்திரங்கள், பிறகு காவேரி அம்மனை பூஜிப்பது, பிறகு சுமங்கலிகளை ஆராதிப்பது, காவேரி அம்மனை துதித்து நாம் இருக்கும் இடத்திலாவது காவேரி காவேரி என்று சொல்லியாவது நாம் ஸ்நானங்கள் அனுஷ்டித்தால் அம்பாளின் அனுகிரகமாக கிடைத்து நமக்கு ஜலசமிருத்தி ஏற்படும் என்பதாக அறிகிறோம். வணக்கம்.